இந்த ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணம் விபத்து தொடர்பாக பலவிதமான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக அவருடைய அன்றைய விமான பயணம் ஹெலிகாப்டர் விபத்து என்பது ஈஸ்ட் அசர்பைஜான் கவர்னேட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் தான் அந்த விபத்து நடைபெற்றிருந்தது. இந்த விபத்துக்கும் இஸ்ரேலுடைய மொசாதுக்கும் ஏதும் தொடர்பு இருக்கிறதா என்கிற பலவிதமான சந்தேகங்களும் எழுப்பப்பட்டு வந்தாலும் இது தொடர்பாக இதுவரைக்கும் ஈரான் வெளிப்படையாக எந்த விதமான செய்திகளையும் வெளியிடவில்லை. தங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருப்பதாக ஈரான் சொல்லவில்லை. சந்தேகம் இருப்பதாக அவர்கள் அறிவித்தால் அதைத்தான் நாமும் எடுத்து சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் அது தொடர்பாக அந்த செய்திகளை வெளியிடுவதற்கு தகுதியானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இதுவரைக்கும் ஈரான் வெளியிட்டு வருகிற தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விபத்துக்கான காரணம் காலநிலைதான். பயணித்த பகுதி வந்து கடுமையான பனிமூட்டமாக இருந்தது, மலைப்பாங்கான பகுதியாக இருந்தது, விமானம் ஹெலிகாப்டருக்கு நகர முடியாமல் போய்விட்டது என்றுதான் இதுவரைக்கும் செய்திகள் வந்திருக்கிறது. எது எப்படி போனாலும் ஈரானுடைய இராணுவ தலைமை இன்றைய நாள் விமான விபத்து, ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பாக உடனடியான விசாரணைகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த விசாரணைகளுடைய முடிவுகள் வரும்போதுதான் என்ன நடந்தது என்பதை நாம் உறுதியாக அறிய முடியும். குறிப்பாக இந்த ஹெலிகாப்டர்களை எடுத்துக்கிட்டோம்னா, விமானங்களை எடுத்துக்கிட்டோம்னா, அதுல பிளாக் பாக்ஸ் ஒன்று வச்சிருப்பாங்க, கருப்பு பெட்டி என்று சொல்வார்கள். அது கருப்பு கலர்ல இருக்காது, எல்லோ கலர்ல இருக்கும். ஆனா பிளாக் பாக்ஸ் என்று தான் பேர் சொல்லுவார்கள். இது என்ன செய்யும் என்று சொன்னா, ஒரு ஹெலிகாப்டரோ அல்லது ஒரு விமானமோ தயாரிக்கப்பட்டு பயணத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நாட்கள் முதல் அதில் நடக்கிற அத்தனை செய்திகளையும் ரெக்கார்ட் பண்ணுகிற ஒரு சிஸ்டம் அதிலே இருக்கும். எனவே அந்த கருப்பு பெட்டி ஆய்வுக்குட்படுத்தப்படும் போது மேலதிகமான தகவல்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதா இல்லையா என்கிற தகவல்களை இதுவரைக்கும் ஈரான் உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். என்கிற நிலையில் என்னவெல்லாம் இதையொட்டி நடந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். என்று சொன்னா இனி ஒரு பத்து நாளைக்கு இது தொடர்பான அப்படி நடந்தது இப்படி நடந்தது என்கிற பல வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். பல பேரும் அது சம்பந்தமாக பேசிக்கிட்டே இருப்பாங்கிறதுனால மொத்தமாக இதிலே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகளை புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த செய்திகளை எல்லாம் நீங்க ஓரங்கட்டிடலாம், உங்க டைமை சேவ் பண்ணிடலாம். என்ன நடந்திருக்கலாம் இதிலே என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணம் தொடர்பாக, அவருடைய இந்த இழப்பு தொடர்பாக பல நாடுகளும் கவலை வெளியிட்டு வருகிறது. அதற்குரிய வருத்தங்களை தெரிவித்து வருகிறது என்கிற நிலையில் ஈரானோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட ஆக்சிஸ் நாடுகள் தங்களுடைய நாடுகளில் மூன்று நாட்கள் துக்க தினத்தை அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக லெபனான், சிரியா உள்ளிட்ட நாடுகள் நாளை முதல் தொடர்ந்து மூன்று நாட்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படும் என்கிற அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இலங்கையும் இருபத்தி ஓராம் தேதி இன்றைய தினம் இலங்கையினுடைய தேசிய துக்க தினமாக அறிவிக்கப்படுகிறது ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணத்தை ஒட்டி என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி பல நாடுகளும் தேசிய துக்க தினமாக இதை அறிவிப்பதற்கான காரணம் ஈரானோடு நெருங்கிய தொடர்புகளை இந்த நாடுகள் பேணிக் கொண்டிருக்கின்றன. இறுதியாக இலங்கைக்கு ஈரானுடைய ஜனாதிபதி இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக வந்து சென்றிருந்தார். இலங்கையிலே இருக்கக்கூடிய மிக அதாவது மகாவலி திட்டத்திற்கு பிறகு மிக பிரம்மாண்டமான நீர்த்தேக்கத்தினை அவர் திறந்து வைத்திருந்தார். அதற்கான நிதியுதவிகளை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் ஈரான் தான் இலங்கைக்கு வழங்கியிருந்தது. இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் இலங்கையோடு தொடர்புபட்டிருப்பதாலும் இலங்கையும் தேசிய துக்க தினமாக நாளைய தினத்தை அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கும் போது இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்கான காரணங்கள் என்று வெளிப்படையாக அரசியல்வாதிகள் பேசுகிற காரணங்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதிலே குறிப்பாக முன்னாள் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளில் ஒன்று என்னன்னு கேட்டா, இந்த விபத்திற்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவும் தான் என்றிருக்கிறார். அந்த கருத்தை பொறுத்தவரையில அவர் எதை வச்சு அதை சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய ஈரான் மீதான பொருளாதார தடைகள் காரணமாக எங்களுக்கு இந்த வகையிலான விமானங்களுக்கு, இந்த வகையிலான ஹெலிகாப்டர்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை, அதற்கான தடைகள் இருந்த காரணத்தினாலேயும் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இது ஒரு அரசியல் ரீதியிலான பார்வை மட்டுமாகத்தான் இருக்க முடியும் என்கிற நிலையில இந்த வகையான ஹெலிகாப்டர்கள் தான் ஈரானிலே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த வகை ஹெலிகாப்டர்கள் பெல் ஹெலிகாப்டர்கள், பெல் வகை ஹெலிகாப்டர் என்று சொல்லுவாங்க. இந்த ஹெலிகாப்டர்கள் பத்துக்கு மேலே ஈரானிலே பயன்படுத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலப்பகுதிகளில் கனடாவினுடைய இராணுவத்திற்காக யூஹெச் ஒன் என்கிற விமானத்தினுடைய அடிப்படை அசலை வைத்து உருவாக்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள் தான் இந்த பெல் வகை ஹெலிகாப்டர்கள். இந்த பெல் வகை ஹெலிகாப்டர்களுடைய அப்டேட் வேர்ஷன் வருவதற்கு பதிலாக இதற்கே என்ன பண்ணினாங்கன்னு சொன்னா இரண்டு என்ஜின்கள் பொருத்தப்பட்டு அதுவே அப்டேட்டாக கொடுக்கப்பட்டது பிற்பட்ட நாட்கள்ல. இன்றைக்கு ஈரானுடைய அதிபர் அவருடைய மரணத்திற்கு காரணமான அந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட இந்த ஹெலிகாப்டர் கூட இரண்டு என்ஜின்களை கொண்டது. இரண்டு என்ஜின்களை அவங்க எக்ஸ்ட்ரா அப்டேட் பண்ணதுக்கு பிறகு மேலதிகமாக ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட ஒரு என்ஜின் இருக்கிற நேரத்தில் இந்த பெல் வகை விமானத்தில் ஒன்பது பேர் மட்டும்தான் பயணிக்க முடியும் என்றிருந்த நிலையில் இரண்டு என்ஜின்கள் அப்டேட் பண்ணப்பட்டதற்கு பிறகு பன்னிரண்டு பேர் வரை அதிலே பயணிக்க முடியும் என்கிற நிலை அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே ஈரான்ல இருக்கக்கூடிய பெல் வகை ஹெலிகாப்டர்கள்ல பன்னிரண்டு பேர் வரைக்கும் பயணிக்க முடியும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நிலையில தான் இந்த வகையான ஹெலிகாப்டர்கள் அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட நாடுகளிலும் பயன்பாட்டில் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த வகையான ஹெலிகாப்டர்கள் தீயணைக்கும் பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதே போல சரக்குகளை பரிமாற்றிக் கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது, ஆயுதங்களை ஏற்றிச் செல்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஈரானிலே முக்கியஸ்தர்களுடைய பயணங்களுக்காகவும் இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பல ஊடகங்களும், குறிப்பாக அல் ஜசீராவே இந்த செய்திகளை ஒரு பட்டியலாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட வகை ஹெலிகாப்டர்கள் ஈரான் மீது விதிக்கப்பட்ட அமெரிக்காவினுடைய பொருளாதார தடை காரணமாக இந்த ஹெலிகாப்டர்களுக்கு வாங்குவதற்கு தேவையான உதிரி பாகங்கள், பார்ட்ஸுகளை எதையுமே புதிதாக அவர்களால் கொள்வனவு செய்ய முடியவில்லை என்கிற நிலையும் ஈரானுக்கு இருக்கிறது, மற்ற நாடுகளுக்கு இல்லை. ஈரானுக்கு பொருளாதார தடை காரணமாக இந்த நிலை ஏற்பட்டிருந்தது. பெல் டூ ஒன் டூ என்கிற இந்த வகையான ஹெலிகாப்டர்கள் இதற்கு முன்பதாக ஏதாவது விபத்துகளில் சிக்கி இருக்கிறதா என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்தில் யுஏஇல இடம்பெற்ற, கடற்கரையில் இடம்பெற்ற ஒரு விபத்தில் இப்படியான ஒரு விமானம் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது, இப்படியான ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது என்கிற பதிவுகளும் இன்றைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. எனவே கடந்த வருடம் இப்படியான ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்கிற நிலையில் அமெரி ஈரானுடைய பாதுகாப்பு படை மீண்டும் இதே வகை ஹெலிகாப்டர்களை ஜனாதிபதியினுடைய பயணத்திற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததாக ஈரானுடைய அதிகாரிகளாலேயே பேசப்படுகிறது. எனவே எதிர்கால விசாரணைகளில் இது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த வருடம் யுஏஇல இந்த வகை ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வகையான ஹெலிகாப்டர்களையே பிரசிடென்ட்டுடைய பயணத்துக்கு பயன்படுத்தி இருக்க கூடாது என்பதுதான் அவர்களுடைய பிரதானமான வாதமாக இருக்கிறது. இதே நேரத்தில் இந்த வகையான பெல் டூ ஒன் டூ என்கிற வகையான ஹெலிகாப்டர்களை பொறுத்தவரையில் ஜப்பானுடைய கடலோர காவல் படை இதை பயன்படுத்தி வருகிறது, அமெரிக்காவினுடைய சட்ட அமலாக்க முகவர் நிலையம் இதை பயன்படுத்தி வருகிறது, தீயணைப்பு துறைகள் இதை பயன்படுத்தி வருகின்றன, தாய்லாந்தினுடைய தேசிய காவல்துறை, தாய்லாந்தினுடைய National போலீஸே என்ன பண்றாங்கன்னு கேட்டா இந்த வகையான பெல் டூ ஒன் டூ வகையான ஹெலிகாப்டர்களை தான் பயன்படுத்தி வருகிறார்கள். எனவே ஈரானுக்கு பார்ட்ஸ் இறக்குமதி செய்வதற்கு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த விமானம் மற்ற பல நாடுகளிலும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விமானம். ஆனால் கடந்த வருடம் இதே வகை விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கும் போது அதை ஏன் ஐஆர்ஜிசி கவனத்தில் கொள்ளவில்லை என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய மல்டி மில்லியன் கேள்வியாக இருக்கிறது.